நமஸ்காரம். ஸ்ரீமன் நாராயணா நமோ நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். விசுவாவசு வருடத்தின் மார்கழி மாதம் ஆறாவது நாள். நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரச்சனகலிதம் ய பலாத்கிருத்ய புங்கதே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணுத்திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லு. சூடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதைத் தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிப்புத்தூர் வேதக்கோனூர். திருப்பாவை நோன்பின் ஆறாவது தினமான இன்று நாம் காணவிருக்கும் பாசுரம் புள்ளும் சிலம்பின காண். இந்த பாவை நோன்பை அனுஷ்டித்து வரும் இந்த நாட்களில் ஆண்டாள் தனது முதல் தோழியின் வீட்டிற்கு செல்கிறாள். அங்கு அவள் பாடிய இந்த பாசுரம்: புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் அடுத்த அந்த தோழியின் வீட்டிற்கு சென்று அங்கு கூறுகிறாள், புள்ளும் சிலம்பின காண். புள்ளும் என்பது, புள்ளன் என்பது ஒரு வகை பறவை. அந்த பறவைகள் சிலம்ப ஆரம்பிக்கின்றன, அவை ஒலி எழுப்புகின்றன. அது உனக்கு கேட்கவில்லையா? அதை பார், அவை சத்தம் செய்கின்றன. புள்ளரையன், புள்ளரையன் என்பது பறவைகளின் அரசன் கருடன். அந்த கருடாழ்வாரின் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? வெண்மை நிற சங்கில் அங்குள்ள முனிவர்கள் சங்கொலி நாதம், சங்கு நாதம் செய்கிறார்கள் பூஜையின் பொழுது. அந்த பேரரவம் உனக்கு கேட்கவில்லையா என் தோழியே?
பிள்ளாய் எழுந்திராய் என்று சொல்லுகிறாள். மேலும் அவள் சொல்கிறாள், பேய்முலை நஞ்சுண்டு. பேய்முலை நஞ்சுண்டு என்பது மகாபாரதத்தில் வருகிறது. கண்ணன் குழந்தையாக இருக்கும் பொழுது பூதகி என்ற அரக்கியை ஏவினான் கம்சன். அவள் ஒரு அழகான பெண் வடிவில் வந்து தன் முலையில் நஞ்சை பூசிக்கொண்டு வந்து கண்ணனுக்கு தாய்ப்பால் வழங்குவதைப் போல் பால் குடிக்க வைத்து அந்த நஞ்சினால் அவனை கொல்வதாக அவளது திட்டம். கண்ணன் அவளிடம் அந்த பாலை பருகினான். நஞ்சு கலந்த முலையிலிருந்து பாலை பருகி, பின்பு அவள் இரத்தத்தை உறிஞ்சி, பின்பு அவள் உயிரையும் பருகி மோட்சத்தை அளித்தான். ஆனால் அவள் பூதகி கண்ணனை கொல்ல வந்தவளாயிற்றே, அவளுக்கு எவ்வாறு மோட்சம் கிட்டியது என்பது எழுகின்ற கேள்வி. அவளுக்கு மோட்சம் கிடைத்தது ஏனென்றால், அவள் கண்ணனை கொல்லவே வந்திருந்தாலும் அவள் வந்த ரூபம் தாய்மையுடன் கலந்தது. அவனுக்கு நஞ்சே தடவினாலும் தாய்ப்பாலை கொடுத்து அவனுக்கு அவள் ஒரு வகையில் தாய்மை அன்பை வெளிப்படுத்தி விடுகின்றாள். அதனால் தான் அவளுக்கு மோட்சம் கிடைக்கிறது. அப்படி அந்த பூதகி என்ற அரக்கியை வதம் செய்த கண்ணனை கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. இந்த சகடன் என்ற ஒரு அரக்கன் சர்க்கர வடிவத்தில் அதே குழந்தையாக இருக்கும் கண்ணனை கொல்வதற்காக உருண்டோடி வருகிறான். தேவகி யசோதை வந்து கண்ணனை படுக்க வைத்துவிட்டு ஏதோ சமையல் அறையில் வேலையாக செல்லும் பொழுது இந்த சக்கரம் உருண்டோடி வருகிறது. உருண்டோடி வந்து கண்ணன் மீது விழுந்து அவனை கொல்வதாக திட்டம். ஆனால் அதை ஒற்றை காலில் எட்டி உதைத்து அந்த சகடன் என்ற அரக்கனையும் அழித்தான் கண்ணன். இப்படிப்பட்ட பேய்முலை நஞ்சுண்டு அழித்து, பூதகியை அழித்து, கள்ளச்சகடத்தை கலக்கழிய காலோச்சி, இதையெல்லாம் செய்த அந்த கண்ணன் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. வெள்ளத்தரவு என்பது பாற்கடலில் துயின்ற வித்தினை. இந்த பிரபஞ்சம், இந்த சிருஷ்டி, உலகத்தில் உள்ள பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவற்றிற்கும் வித்தாய் அமைந்த அந்த கண்ணனை உள்ளத்தில் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம். இதை மனதில் தியானித்த முனிவர்களும் யோகிகளும் எழும்பொழுது, காலையில் எழும்பொழுது அவர்கள் ஹரி ஹரி என்று அந்த பக்தியின் பரவசத்தில் அவர்கள் கூக்குரலிடுகின்றனர். அப்படிப்பட்ட அந்த பேரரவம் நம் உள்ளங்களில் புகுந்து நம்மை குளிர்விக்கின்றதல்லவா? அப்படிப்பட்ட அந்த குளிர்தலை பெறாமல் நீ இன்னும் ஏன் உறங்கிக் கொண்டிருக்கிறாய் தோழியே என்று அவளை ஆண்டாள் எழுப்புவதாக அமைகிறது இன்றைய பாசுரம். அந்த பாசுரத்தை மீண்டும் ஒருமுறை பார்ப்போம்.
புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நாமும் இந்த பாவை நோன்பின் 30 நாட்களிலும் திருப்பாவை பாசுரங்களை பாடி வருவோம். கண்ணனின் திருவடிகளில் சரணடைவோம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.